இத்திருத்தலம் வண்டலூர் மிருகக்காட்சி சாலையிலிருந்து ஐந்து கிலோமீ தொலைவில் கேளம்பாக்கம் செல்லும் வழியில் தாகூர் இன்ஜினியரிங் கல்லூரியின் பக்கத்தில் செல்லும் பாதையில் அரை கிலோ மீட்டர் தூரத்தில் Rathinamangalam த்தில் இவ்வாலயம் அமைந்திருக்கிறது. காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். பார்வதியின் அம்சமான இந்த அம்பிகை நான்கு கரங்களுடன் பாசம் அங்குசம் ஏந்தி பீடத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறாள். தலையில் நாக கிரீடம், பிறைச்சந்திரன் மற்றும் கையில் சூலம் இருக்கிறது. இவளுக்கு மஞ்சள் வஸ்திரமே பிரதானமாக அணிவிக்கப்படுகிறது. அம்பாள் எதிரே சிம்ம வாகனம் உள்ளது. அம்பிகையைச் சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம் என்பது நன்னம்பிக்கை. ஒரே இடத்தில் சுற்றிலும் நூற்றி ஏழு அம்மன்கள் அருள் பரப்ப நடுநாயகமாக அரைக்காசு அம்மன் எனும் பிரகதாம்பாள் கொலுவீற்றிருக்கும் ஆலயத்தை தரிசித்தால் வரமருளும் அன்னையின் பாசத்தில் மூழ்கலாம் என்பதும் பக்தர்களின் அனுபவ நம்பிக்கை. ஆலயத்தில் நுழைந்ததும் வலதுபுறம் தல விநாயகர் அருளக் காணலாம். அவரது திருவுருவிற்கு நேர் எதிரே பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி கோவில் உள்ளது. ஆண்டிற்கு ஒரு முறை ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியன்று மட்டும் இந்த கருப்பண்ண சந்நிதியின் கதவை திறந்து வைத்து விமரிசையாக சுவாமி வழிபாடு நடத்துகிறார்கள். மற்ற நாட்களில் வருஷம் பூராவும் பூட்டிய கதவிற்கே வழிபாடு. இங்கே கோவில் கொண்டு அருளும் அரைக்காசு அம்மனைச் சுற்றி புகழ்பெற்ற சக்தி தலங்களில் அருள்மழை பொழிந்து வரும் நூற்று ஏழு தேவியர்கள் அங்கே எந்தெந்த திருவுருவில் அருள்கின்றனரோ அதே வடிவில் வரிசையாக இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு தேவியர்க்கும் தனித்தனி விமான கலசம் உள்ளது. இதில் வடிவுடை, கொடியிடை, திருவுடை ஆகிய மூன்று அம்மன்களையும் பௌர்ணமி அன்று தரிசிப்பது விசேஷசம். அதேபோல காமாட்சி, விசாலாட்சி, மீனாட்சி, பெண்களின் சபரிமலை தெய்வமான ஆற்றுக்கால் பகவதி, சக்குளத்துக்காவு பகவதியையும் இங்கே தரிசிக்க முடிகிறது.
இந்த அன்னையர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்யும் அன்பர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் ஒரு முறத்தில் மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல், ரவிக்கை துணி, கருப்பண்ண சுவாமியின் பிரசாதமான சந்தனம், அரைக்காசு அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான வெல்லம் ஆகியவற்றை வைத்து பிரசாதமாகத் தருகிறார்கள். தேவியின் கருவறை முன் ஓங்காரமான பன்லோகத்தினாலான திரிசூலத்தை தரிசிக்கிறோம். அதன் முன் பலிபீடமும் சிம்ம வாகனமும் இருக்கின்றன. அம்பிகையின் நேர் எதிரே கருங்கல்லினால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீசக்கரத்தின் வடிவான மேரு அமைந்துள்ளது. இந்த மேருவுக்கு பக்தர்கள் தாமே அபிஷேகம் செய்து வழிபடலாம். அர்த்த மண்டபத்தில் உள்ள விதானத்தில் ஒன்று முதல் நூற்றி எட்டு வரை எண்கள் கொண்ட பிரசன்ன யந்திரம் எழுதப்பட்டுள்ளது. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் அம்பிகைக்கு விசேஷ பூஜை செய்யப்படுகிறது. இவளது சன்னதியில் அரைக்காசு அம்மன் படம் பொறித்த டாலர் பிரசாதம் தருகின்றனர். நூற்றி எட்டு எண்கள் பொறிக்கப்பட்ட யந்திரம் ஒன்று இத்தலத்தில் உள்ளது. பக்தர்கள் ஏதேனும் ஒரு எண்ணை தொட்டு தங்கள் பலனை தெரிந்து கொள்கிறார்கள். இந்த அம்பிகைக்கு வெல்லத்தை பிரதான நைவேத்தியமாக படைத்து வழிபடுகிறார்கள். கை தவறியோ அல்லது மறந்தோ எங்கேனும் வைத்துவிட்ட பொருளை இந்த அரைக்காசு அம்மனை நினைத்து, அம்மா உனக்கு வெல்லம் கரைத்து வைக்கிறேன், தொலைந்த பொருள் எனக்கு கிட்ட அருள வேண்டும் என மனமுருகி நேர்ந்து கொண்டால் தொலைந்த பொருள் எதுவாக இருந்தாலும் உடனே சில நாட்களில் கிட்டிவிடும் அற்புதம் இன்றும் நிகழ்ந்து வருகிறது. தொடர்ந்து பன்னிரண்டு வாரங்கள் இந்த கோவிலுக்கு வந்து இந்த அம்பாளை தரிசிக்கும் திருமணமாகாத கன்னியருக்கு உடனே திருமண யோகம் கூடி வருகிறது. மணவாழ்வில் விரக்தி கண்டு பிரியும் நிலையில் உள்ள தம்பதியும் இந்த அன்னையை வந்து தரிசித்திட வேற்றுமை மறைந்து இல்வாழ்வில் இனிமை சேர்ந்திடும் என்பதும் ஐதீகமாக உள்ளது. ஸ்தல வரலாறு. புதுக்கோட்டை பகுதியில் ஆட்சி செய்து வந்த மன்னர்கள் திருக்கோகர்ணம் பிரகதாம்பாளை இஷ்ட தெய்வமாக வணங்கி வந்தனர். இவளுக்கு நவராத்திரி விழா கொண்டாடிய போது பக்தர்களுக்கு பிரசாதமாக அரிசி, வெல்லம் மற்றும் அப்போது புழக்கத்தில் இருந்த அரைக்காசில் அம்பாள் உருவத்தை பொறித்துக் கொடுத்தனர். இதனால் இந்த அம்பிகைக்கு அரைக்காசு அம்மன் என்ற பெயர் ஏற்பட்டுவிட்டது. ஒருமுறை மன்னர் ஒருவர்தான் தொலைத்த பொருள் மீண்டும் கிடைக்க வேண்டி இந்த அம்பாளிடம் வேண்டினார். அதுவும் கிடைத்துவிட்டது. அன்று முதல் தொலைந்த பொருளை மீட்டுத் தரும் தெய்வமாகவே இவளை மக்கள் கருதினர். அரைக்காசு அம்மனுக்கென தமிழகத்தில் தனிக்கோயில் எதுவும் இல்லை. ஒரு சில கோயில்களில் அவளுக்கு சன்னதி மட்டும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அரைக்காசு அம்மனை மூலவராகக் கொண்டு இத்தலத்தில் கோயில் அமைக்கப்பட்டுள்ளது.